த.வெ.க தலைவர் விஜய் அடுத்த கட்சியினுடைய தலைவர்களையெல்லாம் தன் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறாரே தவிர தனக்கான கொள்கை எது என்று தெரியாமல் கோமாளியாக இருக்கிறார் என பாஜக சிறுபான்மை பிரிவு தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் பேட்டியளித்துள்ளார்.
அவர்கள் உண்மையாகவே அவர் ஒரு தலைவரா என்பதை நான் கேள்விக்குள்ளாக்க விரும்புகிறேன். அவர் பாசிச பாஜக அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி விமர்சிக்கிறார். இவருடைய அரசியல் எதிரி திமுக சொல்ற அதே வேளையில இவருடைய கொள்கை எதிரி பாஜக சொல்றார். விஜய்க்கு என்ன கொள்கை இருக்குன்னு நான் முதல்ல கேட்கிறேன். அவருக்கு என்ன கொள்கை? அவருடைய கொள்கை தலைவர்கள் யார்? அண்ணான்னு சொல்றாரு. அதுதான் திமுக ஆரம்ப காலத்தில் சொல்லி கொடுக்குறாங்க, அண்ணா திமுக சொல்றாங்க. அவருடைய கொள்கை தலைவரா ஈவேரா சொல்றாங்க, அதுவும் மத்தவங்க சொல்றாங்க. இப்ப புதுசா கொள்கை தலைவர்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை எடுத்துக் கொண்டிருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை தூக்கி கொண்டாடக்கூடிய ஒரு கட்சி தான் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அடுத்த கட்சியினுடைய தலைவர்களை எல்லாம் தன் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் தவிர தனக்கான கொள்கை எது என்று தெரியாத கோமாளியாக திரு விஜய் அவர்கள் இருக்கிறார். அவர் தலைவருக்கு தகுதியற்றவர். ஒரு தொண்டனாக இருந்து அவருடைய ரசிகர்கள் எப்படி கூச்சலிடுகிறார்களோ அப்படி கூச்சலிடுவதற்கான தலைவர் தானே தவிர கொள்கை ரீதியான முழக்கத்தை பேசுவதற்கோ தனக்கான சித்தாந்தத்தை மக்களுக்கு சொல்வதற்கோ தகுதியற்றவர் திரு விஜய். ஆனா எதற்கெடுத்தாலும் மத்திய பாஜகவை பற்றி திமுக அரைத்த மாவை தான் புதுசா அரைக்கிறார்கள் தவிர நீட்டை பத்தி திரு விஜய்க்கு என்ன தெரியும்?